மிஸ்பாஹுல் ஹுதாவின் தகுதிமிக்க செயலாளர் மற்றும் நமது ஜாமியா மஸ்ஜிதின் நெய்வாசல் ஜாமியா மஸ்ஜிதினுடைய தகுதிமிக்க முத்தவல்லி, நமது ஜாமியா மிஸ்பாஹுல் ஹுதாவின் தலைவர் மற்றும் முதல்வர் மற்றும் நிர்வாக பெருமக்கள் எல்லோரும் தங்களுடைய திருக்கரங்களால் இஸ்லாமிய அந்த அடையாளங்களோடு கொடியேற்றுகிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாட்டின் எல்லா வளங்களையும் பரக்கத்துகளையும் தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
மேலே மேலே ஏற்றி கட்டுங்க. கொஞ்சம் ஃப்ரீயாக்குங்க. இது இப்போ இழுத்து விடுங்க, இழுத்து விடுங்க.
सिता हमारा हमारा सारे जहां से अच्छा, हिंदोस्तां हमारा हमारा सारे जहां से अच्छा। हम बुलबुलें हैं इसकी, ये गुलसितां हमारा हमारा सारे जहां से अच्छा। हिंदोस्तां हमारा हमारा सारे जहां से अच्छा। हम बुलबुलें हैं इसकी, ये गुलसितां हमारा हमारा सारे जहां से अच्छा। पर्वत वो सबसे ऊंचा, हम साया आसमां, पर्वत वो सबसे ऊंचा, हम साया आसमां का। वो समतरी हमारा, वो पासबां हमारा हमारा सारे जहां से अच्छा। हिंदोस्तां हमारा हमारा सारे जहां से अच्छा। गोदी में खेलती है जिसके हजार नदियाँ, गोदी में खेलती है जिसके हजार नदियाँ। गुलशन है जिनके दम पर रश्के जिना हमारा हमारा सारे जहां से अच्छा। हिंदोस्तां हमारा हमारा सारे जहां से अच्छा। मजहब नहीं सिखाता आपस में बैर रखना, मजहब नहीं सिखाता आपस में बैर रखना। हिंदी है हम, हिंदी है हम, हिंदी है हम वतन है, हिंदोस्तां हमारा हमारा सारे जहां से अच्छा। हिंदोस्तां हमारा हमारा सारे जहां से अच्छा। हम बुलबुलें हैं की ये गुलसितां हमारा हमारा सारे जहां से अच्छा, हिंदोस्तां हमारा हमारा सारे जहां से अच्छा।
حمدا وصليا أما بعد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم صل على محمد اللهم صل عليه وسلم. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்தியாவினுடைய எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவை கொண்டாடுவதற்காக நாம் இங்கே கூடியிருக்கிறோம். நம்மை போல நிறைய நபர்களும் இந்த சுதந்திர தின விழாவை கொண்டாடுகிறார்கள். ஆனால் அவர்களுக்கும் நமக்கும் மத்தியிலே ஒரு வித்தியாசம் இருக்கிறது. அவர்கள் கொண்டாடுவது வெறும் சுதந்திர தின விழா. ஆனால் நமக்கு இது ஈமானின் ஒரு அங்கம். சுதந்திரம் என்பது நமக்கு ஈமானின் ஒரு அங்கம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுவார்கள், அன் அர்சில் மஅனா பனி இஸ்ராயீல், அடிமை அடிமைப்பட்டு கிடக்கிற இந்த பனு இஸ்ரவேலர்களை நீ விடுதலை செய்ய வேண்டும் என்று ஃபிரௌனிடம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேசுவார்கள். விடுதலை என்பது ஈமானின் ஒரு அங்கம் என்பது இதிலிருந்து நமக்கு புரிகிறது. யாரெல்லாம் அசத்தியத்தை எதிர்த்து சத்திய பாதையிலே போராடுகிறார்களோ, யுகாத்திலூன ஃபீ சபீலில்லாஹ் ஃபயக்துலூன வயுக்தலூன், ஒன்று அவர்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் தன்னுடைய திருவுயிரை தியாகம் செய்வார்கள், அல்லது எதிரிகளை அவர்கள் கொல்லுவார்கள். இப்படி தான் ஒரு போராளியுடைய வாழ்க்கை இருக்கும் என்பதையும் குர்ஆன் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. யாரெல்லாம் அல்லாஹ்வினுடைய பாதையிலே ஷஹீதாக ஆகிறார்களோ, இந்த ரப்பிஹிம் யுர்ஸகூன், அவர்களை நீங்கள் மௌத்தானவர்கள் என்று சொல்லாதீர்கள். பல் அஹ்யாஉன், அவர்கள் உயிரோடு தான் இருக்கிறார்கள். அல்லாஹு தாலா இடத்திலே அவர்கள் உணவளிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். யாரெல்லாம் மௌத்தா போகிறார்களோ, சத்திய பாதையிலே போராடி மௌத்தா போகிறார்களோ, அவர்களை நீங்கள் இறந்தவர்கள் என்று சொல்லாதீர்கள் என்று குர்ஆன் நமக்கு பாடம் சொல்லித் தருகிறது. இதிலிருந்தே நமக்கு தெரிகிறது, அடிமைத்தனத்தை எதிர்த்து விடுதலையை பேசுவதும் போராடுவதும் ஈமானினுடைய ஒரு அங்கம் என்று நமக்கு தெரிகிறது. பெருமக்களே, நம்முடைய முன்னோர்கள் இந்த இந்திய சுதந்திரத்தில் முதன்மையானவர்கள், முக்கியமானவர்கள். கான்சாஹிப் அவர்கள் இரண்டு முறை தூக்கு கயிற்றிலே ஏற்றப்படுகிறார்கள். இரண்டு முறையும் அவர்களுடைய உயிர் பிரியவில்லை. மூன்றாவது முறையாக அவர்களை தூக்கு கயிற்றிலே ஏற்றி அவர்களுடைய உயிர் பிரிகிறது. மூன்று முறை தூக்கிலே இடப்பட்ட ஒரு விடுதலை சுதந்திர போராட்ட வீரர் என்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அது கான்சாஹிப் அவர்களைத்தான் நாம் சொல்ல வேண்டும்.
அது மட்டுமல்ல, இறந்துவிட்ட ஒரு உடல், கான் சாஹிப் அவர்களுடைய உடல், அந்த உடலை தலையை திருச்சியிலும் உடலை மதுரையிலும் கைகளை பாளையங்கோட்டையிலும் கால்களை பெரிய குளத்திலும் அவர்கள் அடக்கம் செய்கிறார்கள். ஏன் இப்படி அவர்கள் அடக்கம் செய்ய வேண்டும்? இந்திய வரலாற்றிலேயே இந்திய வரலாற்றிலேயே ஏன் உலக வரலாற்றிலேயே இறந்த ஒரு உடலை பார்த்து வெள்ளையன் அஞ்சி, இறந்த ஒரு உடல், உயிரற்ற ஒரு உடலை பார்த்து வெள்ளையன் அஞ்சி அதை வெவ்வேறு கூறுகளாக கூறு போட்டு பல்வேறு ஊர்களில் அடக்கம் செய்தான் என்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பல்வேறு ஊர்களில் அதை அடக்கம் செய்கிறான் என்றால், இப்படிப்பட்ட வீர வரலாறுகள் எல்லாம் இந்த நாட்டிலே இஸ்லாமியர்களாகிய எங்களை தவிர வேற யாருக்கும் கிடையாது. அப்படிப்பட்ட வீர வரலாற்றிற்கு சொந்தக்காரர்கள் நாம். இந்த சுதந்திரத்தை கொண்டாடுவதில் உரிமையும் முழுமையும் முதன்மைத்துவமும் நமக்குத்தான் இருக்கிறது. ஆனால் இந்திய சுதந்திர போராட்டம் எங்கிருந்து துவங்கியது என்று பார்க்கும் பொழுது, இந்த கயவர்கள் ஒரு வரலாற்றை எழுதி வைத்திருக்கிறார்கள். ஆயிரத்தி எழுநூத்தி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழில் தான் இந்திய சுதந்திரம் தொடங்கியது, போராட்டம் தொடங்கியது என்று எழுதுகிறார்கள். ஆனால் இதற்கெல்லாம் நூறு வருடத்திற்கு முன்பாக ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி மூணில் பிறந்த வங்கத்து சிங்கம் சிராஜுத் தௌலா அவர்கள் ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி மூணில் பிறக்கிறார்கள். ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி நாலில் ஆட்சிக்கு வருகிறார்கள். அவர்கள் போராடுகிறார்கள். ஒரே ஒரு வருடம்தான் ஆட்சியிலே இருக்கிறார்கள். வெள்ளையனை எதிர்த்து போராடுகிறார்கள். இருபத்தி நாலாவது வயதில் ஷஹீதாக ஆகுகிறார்கள். இருபத்தி நாலு வயதான சிராஜு தௌலா இந்திய சுதந்திர போராட்டத்தை முதன் முதலில் துவங்கியவர் அவர்தான். ஆனால் இந்த வரலாறுகள் எல்லாம் இருட்டடிப்பு செய்யப்படுகிறது. வரலாற்றிலிருந்து இஸ்லாமியர்கள் அப்புறப்படுத்தப்படுகிறார்கள். வரலாற்றிலிருந்து ஏன் அப்புறப்படுத்தப்பட வேண்டும்? வரலாற்றிலிருந்து எதற்கு நம்மை நீக்க வேண்டும்? அன்பு மக்களே, வரலாறு என்பது ஒரு சமூகத்தின் எழுச்சிக்கான வழி. எங்கெல்லாம் பிரச்சனை வருகிறதோ அங்கெல்லாம் வாழுகிற சமூகம் தனக்கு முன்னால் சென்ற சமூகம் எப்படியெல்லாம் அதை எதிர்கொண்டார்கள், எப்படியெல்லாம் அதை அணுகினார்கள் என்பதை பார்த்துத்தான் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வார்கள். இந்த வரலாறுகள் எல்லாம் இஸ்லாமியர்களுக்கு கிடைத்துவிட்டால் அவர்கள் நம்மை எதிர்ப்பார்கள், அவர்கள் புரட்சி செய்வார்கள், அவர்கள் எழுச்சி செய்வார்கள், மீண்டும் நம்மை வீழ்த்தி விடுவார்கள் என்ற அச்சத்தில் தான் இது போன்ற நம்முடைய வீரமிக்க வரலாறுகளை எல்லாம் இவர்கள் புறக்கணித்து விட்டார்கள், இருட்டடிப்பு செய்து விட்டார்கள். வரலாற்றில் எழுச்சி பெறாத ஒரு இனம், வரலாற்றில் தெளிவு பெறாத ஒரு இனம் ஒருபோதும் எழுச்சி அடைய முடியாது என்று சொல்லுவார் லெனின். வரலாறு அற்ற இனமும் சுடுகாட்டில் செத்த பிணமும் சமம்தான் என்று சொல்லுவார் கோசமின் அவர்கள். அப்படி என்றால் வரலாறு எந்த அளவுக்கு முக்கியம் என்பதை நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், இன்னல் முஃமின யுஜாஹிது பிஸைஃபிஹி வ லிசானிஹி. ஒரு முஃமின் வாளை மட்டும் வாளோடு மட்டும் போர் செய்ய மாட்டான், வாளேந்தியும் போர் செய்வான், தன்னுடைய நாவின் மூலமாகவும் போர் செய்வான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்படி என்றால் நம்முடைய வரலாறுகளை, நம்முடைய வீரமிக்க தீரமிக்க செயல்களை நம்முடைய இளம் பிள்ளைகளுக்கு, நம்முடைய சின்ன பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்க்க வேண்டும் என்பதை பெருமானாருடைய ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிறது. அன்பானவர்களே, நாம் வாழுகிற இந்த காலம் மிகவும் இக்கட்டான ஒரு காலம். வரலாற்றினுடைய வடுக்கள் நமக்கு எதை தந்திருக்கிறதோ அதை பார்த்து பார்த்து படிப்பினை பெற்று நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும், நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற கட்டாயத்திலே நாம் இருக்கிறோம். முதலாவது சுதந்திர போர் ஆங்கிலேயர்களுக்கும் ஜனநாயக சக்தியுமான போர். முதலாவது சுதந்திர போர் ஆங்கிலேயர்களுக்கும் இந்தியர்களுக்கும் மத்தியிலே நடந்த போர். இந்த போரை துவக்கியவர்கள், முன்னிருந்து நடத்தியவர்கள், அதற்கு காரணகர்த்தாவாய் இருந்தவர்கள் இஸ்லாமியர்கள், நம்முடைய முன்னோர்கள், ஆலிம் பெருமக்கள். ஆனால் இப்பொழுது ஏற்பட்டிருப்பது வாளேந்தி போர் செய்ய வேண்டிய அவசியம் அல்ல. இப்பொழுது ஏற்பட்டிருப்பது கருத்தியல் போர். இன்னும் ஒருபடி மேலே சொல்ல போனால் இது இரண்டாவது சுதந்திர போர். இந்த போரை நாம் எப்படி நடத்த வேண்டும் என்று சொன்னால், பாசிச சக்திகளுக்கு எதிராக கருத்தியலை நாம் முன்னோக்க வேண்டும், கருத்தியலை நாம் முன்னோக்கி வைக்க வேண்டும். இரண்டாவது சுதந்திர போர் இந்தியர்களுக்கு, பாசிசவாதிகளுக்கும் ஜனநாயக சக்திகளுக்கும் மத்தியிலே நடக்கக்கூடிய போர். இந்த போரை முன்னிருந்து நடத்துவதில், இந்த கருத்தியலை முன்னிருந்து எடுத்து வைப்பதில், இந்த கருத்தியலை எல்லோரிடத்திலும் கொண்டு போய் சேர்ப்பதில் முதன்மை பங்கு நமக்குத்தான் இருக்கிறது. இதற்கு முன்னால் நடந்த போர்களில் முதலாவது சுதந்திர போராட்டத்தில் முஸ்லீம்களுக்கு அல்லாஹ் எப்படி வெற்றியை கொடுத்தானோ அதே போல இப்பொழுது நடக்கக்கூடிய போராட்டத்திலும் இந்த விடுதலையிலும் பாசிச எதிர்ப்பிலும் வல்ல ரஹ்மான் நமக்கும் வெற்றியை தருவானாக. குர்ஆன் கூறுகிறது, கம்மின் ஃபிஅத்தின் கலீலத்தின் கலபத் ஃபிஅத்தன் கதீரத்தன் பீதினில்லாஹ்.
எத்தனையோ சிறிய கூட்டம் பெரும் பெரும் பட்டாளங்களை எதிர்த்து தோற்கடித்திருக்கிறது. சின்னஞ்சிறிய கூட்டம் பெரும் பெரும் பட்டாளத்தையும் படையையும் வைத்திருந்த அரசனையும் மிகப்பெரிய ஆளுமை செய்திருக்கிற ஆளுமைகளையும் எதிர்த்து தோற்கடித்திருக்கிறது. இன்றைக்கு நாம் சிறிய கூட்டமாக இருக்கலாம், ஆனால் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், அல்லாஹ்வின் உதவியோடு எங்களுக்கும் ஒரு நாள் வெற்றியை கிடைத்தே தீரும். அல்லாஹ் எங்களுக்கும் வெற்றியை ஒரு நாள் தந்தே தீருவான் என்று துஆ செய்தவனாக என்னுடைய உரையை முடிக்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவினுடைய கொடியேற்ற நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கும் நமது நீடூர் நெய்வாசல் இரு ஊர் ஜமாத்தார்கள், பள்ளியினுடைய நிர்வாக பெருமக்கள், குறிப்பாக நூற்றாண்டை கலந்த பாரம்பரியமிக்க ஜாமியா மிஸ்பாஹுல் ஹுதாவின் நிர்வாக பெருமக்கள், ஆசிரியர்கள் மற்றும் மாணவ சகோதரர்கள், நமது ஊரின் இளவல்கள், சிறுவர்கள் எல்லோரும் காலை நேரத்தில் இங்கே வருகை தந்து தேசிய பற்றை, நாட்டினுடைய பிரியத்தை வெளிப்படுத்தும் முகமாக கொடியேற்றும் முன்பு நமது இஸ்லாமிய மக்களுடைய தியாகத்தை நினைவு கூறும் முகமாக இங்கே சில வார்த்தைகளை நாம் பேச கேட்டோம். இதை நாம் அசல் வரலாற்றிலேயும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது ஒரு வேண்டுகோள். இப்படியே நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு ஸ்கூலுடைய பாடப்புத்தக பாடப்புத்தகத்தில் உண்டான விஷயங்களை மட்டும் சொல்லிக்கொண்டே போனால் அவர்களுக்கு இனிமேல் வரக்கூடிய தலைமுறையிலே முஸ்லிம்கள் இந்த விடுதலை போரில் கலந்து கொள்ளவில்லை போலும், ஒளிந்து கொண்டார்கள் போலும் என்று வழங்க வேண்டிய சிந்தனை வந்துவிடலாம். எனவே நாம் இந்த தருணத்தை பயன்படுத்தி வரலாற்றில் உண்டான எல்லா விஷயங்களையும் நம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுத்தர வேண்டும் என்பதை வேண்டுகோளாக வைத்து இங்கே வருகை தந்த உங்கள் அனைவருக்கும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா சகல பாக்கியங்களையும் தருவானாக என்கிற துவாவோடு எங்களுடைய மேலான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரன் ஃபித்தாரைன். அல்லாஹ் ஈருலகிலும் நிறைந்த சவாபுகளை உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக.
ஆமீன்.
اللهم ارزقنا حج بيتك الحرام وزيارة نبينا محمد صلى الله عليه وسلم كرات بعد مرات مرارا وتكرارا. اللهم اجعل آخر كلامنا عند سكرات الموت بقول لا إله إلا الله محمد رسول الله. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا يا ربنا إنك أنت التواب الرحيم. يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واسمع لنا ما الله يا واسع الكرم. نبر إلى السماء قلب الغريب كما نبرت قلب إمام من ناس غزالي. يا ربي أعطي لنا علما وفهما كما أعطيت يا ربنا لشيخ غزالي. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصلى الله تعالى وسلم وبارك على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.